Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு iyal 8 பகுதி 2ல் ஒளியின் அழைப்பு செய்யுள். இதை யார் எழுதுனதுன்னா நா. பிச்சமுத்து. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து விண்ணோக்கி விரைவது தாவரத்தின் தனித்துவம். போட்டியின்றி வாழ்க்கை இல்லை, வலிகளின்றி வெற்றி இல்லை. ஒன்றை ஒன்று அடுத்தும் படுத்தும் மென்மேலும் முன்னேறுவது இயற்கைக்கு மட்டுமன்று வாழ்க்கைக்கும் தான். சொல்லும் பொருளும்: வீண் வானம், ரவி கதிரவன், கழுகு பாங்கு பாக்கு, சாரி கழுகுனா பாக்கு. இலக்கண குறிப்பு: பிறவி இருள், ஒளியமுது வாழ்க்கை போர் உருவகங்கள். பகுபத உலக்கணம்: வேண்டி வேண்டு ப்ளஸ் இ வேண்டு பகுதி இ வினையெச்ச விகுதி. போகிறது போ ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆ ப்ளஸ் து போ பகுதி கிரு நிகழ்கால இடைநிலை ஆ சாரியை து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. மலர்ச்சி மலர் ப்ளஸ் இச்சு ப்ளஸ் சி மலர் பகுதி இச்சு பெயரெச்ச விகுதி சி தொழிற்பெயர் விகுதி. நூல்வெளி. புதிய படைப்பு சூழலில் மரபு கவிதையின் யாப்பு பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புதுக்கவிதைகள் எனப்பட்டன. பாரதியாரின் வசன கவிதையை தொடர்ந்து புதுக்கவிதை படைக்கும் முயற்சியில் நா. பிச்சமூர்த்தி ஈடுபட்டார். எனவே அவர் புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். புதுக்கவிதை இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இல்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதைகள் என்று பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுகின்றனர். நா. பிச்சமுத்து தொடக்க காலத்தில் வழக்கறிஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றியவர். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராகவும் இருந்தார். இவர் புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வகைகளை படைத்தார். இவரின் முதல் சிறுகதை ஷயன்ஷிக்கு பலி என்பதாகும். 1932இல் கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்றார். பிஷி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதினார். இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளை பிச்சமூர்த்தியின் கவிதைகள். புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூலில் வள்ளிக்கண்ணன் இவரை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு iyal 8 பகுதி 2ல் ஒளியின் அமைப்பு நா. பிச்சமுத்துவை பற்றி பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.